மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 ஜூலை 27ஆம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களான இந்த வாரத்தில் வெற்றி மேல் வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றன என்று துல்லியமாக ஆழமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நவக்கிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மங்களக்காரரான செவ்வாய் விரயஸ்தானத்திற்குள் குருபகவானோடு சேர்க்கை பெற்று 12ஆம் இடத்தை பலப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் குருமங்கலயோகம் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பலமாக ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த வாரத்தில் நிறைந்த தருணங்களாக அமைகிறது என்பதை செவ்வாயும் குருவும் சேர்க்கை பெற்ற குருமங்களயோகம் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறது. எனவே இந்த வார காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல்வேறு விதங்களான புதிய வாய்ப்புகளை சுப நிகழ்வுகளை திட்டமிடுதலிலும் வருமானங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய வகையிலும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து உள்ளது. உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய கல்விக்கு புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் சுகாதிபதியான சுக்கிரன் மற்றும் ராஜகிரகமான சூரியனுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு இரண்டாமிடத்தில் புதன் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய குடும்பஸ்தானத்தை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புத்திக்கு அதிபதியான புதன் பலப்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த மூன்று கிரகங்களின் சேர்க்கையால் இந்த தருணத்தில் உங்களுக்கு சூரிய புதாதிபத்தியோகம் புதசுக்கிரயோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த மாதிரியாக பல்வேறு வகைகளான யோகங்கள் நிறைந்து கிடைப்பதால் இதுவரையில் பல வாய்ப்புகளை முயற்சி செய்து தவறவிட்டவர்களுக்கும் வாய்ப்புகள் கிடைக்கவே இல்லை என்று வருந்திக் கொண்டிருப்பவர்களுக்கும் கண்டிப்பாக புதிய வாய்ப்புகளும் வெற்றிமேல் வெற்றிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு என்பதை இந்த சுக்கிரன் புதன் சூரியன் என மூன்று கிரகங்களின் சேர்க்கை நிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் மற்றும் குருவின் சேர்க்கையால் ஏற்படக்கூடிய குருமங்களயோகமும் உறுதி செய்கிறது. இந்த வார காலகட்டத்தில் குருமங்களயோகம் என பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான யோகங்கள் உங்களுக்கு நிறைந்து இருப்பதால் நீங்கள் நினைத்ததை விட நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்கள் முன்னேற்றங்கள் பலமாக நிறைந்து பெறுவதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு. என்பது மட்டுமில்லாமல் இந்த வாரத்தில் மிகவும் பலமாக சந்திரன் 10, 11, 12 போன்ற இடங்களில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே சந்திரன் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்க உள்ளார். நீங்கள் எதிர்பாராத பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் மனமகிழ்ச்சியை மனநிம்மதியை மனநிறைவை கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் பலமாக உண்டு என்பதை சந்திரன் தெளிவுபடுத்துகிறார்.
என்பது மட்டுமில்லாமல் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று சனி பகவான் வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல யோகமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது என்பதை உங்களுடைய ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி பகவான் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பை பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் மிகவும் பலமாக ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஞானகாரகரான கேது ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த ராகுகேதுக்கள் தங்களுடைய பயண காலகட்ட தூரத்தில் முக்கால்வாசிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டார்கள். எனவே பல்வேறு விதங்களான பணிகளில் இருந்து வந்த சரிவு தொய்வு சிரமங்கள் சிக்கல்கள் குறைந்து மறைந்து இனி துரிதமாகவும் துல்லியமாகவும் அதிவிரைவாகவும் நடைபெறுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. எனவே இந்த வாரத்தில் பல்வேறு விதங்களான காரியதடைகளும் தாமதங்களும் அடித்து நொறுக்கப்பட்டு மிகச்சிறப்பான முன்னேற்ற யோகங்களை நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதீதமாக உண்டு. இந்த மாதிரியாக மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு இருக்கின்றபோது உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தமட்டில் மிகவும் சாதகமான அமைப்பில் செவ்வாய் குரு சுக்கிரன் சனி சூரியன் என பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுடைய குடும்பஸ்தானத்திற்கு ஆதரவாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உங்களை தேடி வருவதோடு மட்டுமில்லாமல் வெற்றி மேல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த சூழ்நிலைகளும் மிக சிறப்பாக உண்டு என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. இந்த காலகட்டத்தில் சுப நிகழ்வுகளை திட்டமிடுதலில் மிகப்பெரிய அளவில் மனமகிழ்ச்சியை மனநிறைவு பெறக்கூடிய விதத்தில் காரிய வெற்றிகள் அதிரடியாக கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தீராத நோய்கள் உடல் உபாதைகள் குறைந்து மறைந்து உடல் ஆரோக்கியத்தில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய மிகச்சிறப்பான காலகட்டமாக அமைகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பணவரவுகள் பணப்புழக்கங்களில் எந்தவிதமான தங்குதடையும் இல்லாமல் உங்களுடைய கைக்கு வந்து சேர்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் சனி பகவான் வக்ரநிலையில் 9ஆம் இடத்தை பலப்படுத்துகிறார். எனவே நீங்கள் அடிக்கடி சந்தித்து வந்த குடும்பம் சார்ந்த சிரமங்களை சிக்கல்களை நீக்குகிறார். கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் பாகப்பிரிவினை உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிரமங்களை குடும்பஸ்தானத்தை தனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சூரியன் சுக்கிரன் என முக்கூட்டு கிரகநிலைகள் மிகப்பெரிய அளவில் மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. எனவே பல விதங்களில் சந்தித்து வந்த சிரமங்கள் கஷ்டங்கள் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக விலகுகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஜனனகால அடிப்படையில் தசாபுத்திகள் பலமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக அளவிலான நல்லபல முன்னேற்ற அதிர்ஷ்டயோகங்களை நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் பலமாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது.
உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் கர்மஸ்தானத்திற்குள் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் சனியும் பலமாக வக்ரம் பெற்றிருக்கிறார். எனவே உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் உண்டு. இதுவரையில் இல்லாத அளவிற்கு உங்களுடைய பணிச்சுமை குறைந்து உங்களுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். மேலும் உங்களுடைய புதிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான வெற்றிமேல் வெற்றிகள் வருவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவை உங்களுடைய திறமைக்கு முன் சாதாரணமாக எளிதாக கையாளக்கூடிய ஒன்றாக இருக்கக்கூடிய விதத்தில் எல்லா வகையான பிரச்சனைகளையும் மிகச்சிறப்பாக கையாளுவதற்கான யோகங்களும் மிகவும் பலமாக கிடைக்கிறது. வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் கடுமையான போட்டிகள், பொறாமைகள், சூழ்ச்சிகள், தந்திரங்கள் இருந்தாலும் அவற்றை விளக்குவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறையில் நியாயமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லாவிதமான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த வாரத்தில் உங்களை தேடி வரும். உங்களுடைய லாபங்களை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வெற்றிகளை பெறுவதற்கான யோகங்கள் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வாடிக்கையாளர்கள், பங்குதாரர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் கனகச்சிதமாக அமையும். எனவே நீங்கள் நினைத்ததை விட மிதுனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மற்ற துறைகளை விட வியாபாரத்துறை தொழில்துறையில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தான் கருதப்படுகிறது. மேலும் கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் மிகவும் சாதகமாக அமைகிறது. பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான நிதி நெருக்கடிகள், நஷ்டங்கள் அனைத்தும் தவிர்க்கப்படுகிறது. கலைத்துறையிலிருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் வருமானங்களும் வாய்ப்புகளும் ஒரே சீராக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. இந்த வாரத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண்விரய செலவுகள் கண்டிப்பாக கட்டுக்குள் வருகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்ததை விட அதிக அளவில் கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் சிறப்பான முன்னேற்ற யோகங்கள் கிடைப்பதோடு உங்களுடைய மனதிற்கு பிடித்த குடும்ப சூழ்நிலைகளும் அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் பலமாக கிடைக்கிறது. உங்களுக்கு பெயர், புகழ், செல்வம், செல்வாக்கு அதிகரிப்பதோடு மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்களை முன்னேற்றங்களை கலைத்துறையில் மனநிறைவை பெறக்கூடிய விதத்தில் சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது. அரசியல் ரீதியான விஷயங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான மன அழுத்தங்கள் விலகும். நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களை மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த வாரத்தில் கண்டிப்பாக உண்டு. மற்ற கட்சியிலிருந்து கொண்டிருப்பவர்கள் உங்களுடைய கட்சிக்கு வந்து சேர்க்கை பெற்று உங்களோடு உங்களுடைய கட்சியை பலப்படுத்துவதோடு மட்டுமில்லாமல் எதிர்கால நலனுக்காக நல்லபல மாற்றங்களை முன்னேற்றங்களை பலமாக சந்திப்பதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. மிதுனம் ராசிக்காரர்களாகிய மாணவ மாணவி கண்மணிகளுக்கு இந்த வாரத்தில் கல்வி சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் இந்த வாரத்தில் பலமாக கிடைக்கிறது.
பூமிகாரகரான மங்களக்காரரான விவசாயத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நவக்கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவானோடு சேர்க்கை பெற்று ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் விரயஸ்தானத்திற்குள் குருமங்களயோகம் ஏற்படுவதால் கண்டிப்பாக கடினமாக வயல் சார்ந்த பணிகளில் ஈடுபட வேண்டிய அவசியம் இருக்காது. விளைச்சல்களும் வருமானங்களும் கண்டிப்பாக அதிகரிக்கும். விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான எல்லாவிதமான விஷயங்களும் இந்த வாரத்தில் உங்களுக்கு குறைவின்றி நிறைவாக கிடைக்கும். கால்நடை வளர்ப்பிலும் அபிவிருத்திகள் உண்டு. பழைய கடன்களை அடைப்பதில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த வார காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் சுக்கிரன் மிகவும் சாதகமாக பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குரு செலவுஸ்தானத்திற்குள் குருமங்களயோகத்தை ஏற்படுத்துகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக கைகூடுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. அலுவலக உத்தியோகம் சார்ந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு மனநிம்மதியை கொடுக்கக்கூடிய விதத்தில் கண்டிப்பாக அமையும். மேலும் இந்த வார காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான விஷயங்களை சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் வெற்றிகரமாகவும் செய்வதற்கான யோகங்கள் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த வார காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வராகியம்மனை வழிபாடு செய்யுங்கள்.